ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ப்ரோ எனக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஜிம் போகலாம் மணி இல்லை ப்ரோ, ஸோ ஹோம் ஒர்க் அவுட்லேயே வீட்டிலே ஏதாவது நான் என் பாடியை ஃபிட்டாக வைக்கிறதுக்கு ஏதாவது வந்து ஒர்க் அவுட் சொல்லுங்கள் ப்ரோன்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ அதுக்காகவே அந்த ஒரு வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஹோம் ஒர்க் அவுட் வந்து ஈஸியாக பார்க்க தான் போகிறோம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டினியூஸாக பண்ணாலே போதும், உங்கள் பாடியில் இருக்க ஃபேட் பார்த்தீங்கன்னா ரெடியூஸ் ஆகி உங்கள் பாடி ஓரளவுக்கு ஃபிட்டாக மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ மறக்காம இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து புஷ்அப்ஸ். ஸோ புஷ்அப்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான ஒர்க் அவுட்ஸ் தான். ஸோ புஷ்அப்ஸ் வந்து கரெக்டான ப்ரொசீஜரில் நீங்கள் பண்ணணும். ஸோ புஷ்அப்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்னிங்கும் பண்ணலாம், ஈவினிங்கும் பண்ணலாம், எந்த ஏஜில் இருக்கிறவங்க வேணாலும் பண்ணலாம். ஸோ புஷ்அப்ஸ் பண்ணுறதுனால உங்களோட அப்பர் பாடி செஸ்ட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்பர் பாடி ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உதவும். முக்கியமாக ஃபோர் ஆர்ம் மசில்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷோல்டர் மசில்ஸ், முக்கியமாக டோட்டல் பாடி மசில்ஸுமே ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு புஷ்அப்ஸ் உதவியாக இருக்கும். ஸோ அதனால் புஷ்அப்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து 3 செட்டு பண்ணுங்கள். ஒரு ஒரு செட்டுக்கும் பார்த்தீங்கன்னா 10 ரெப்ஸ்லேருந்து 12 ரெப்ஸ்க்குள்ளே வச்சுக்கோங்க. ஸோ மறக்காமல் புஷ்அப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் சில பல physical activities, for example running. So running எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரன்னிங் வந்து பண்ணுங்கள். ஸோ ரன்னிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ரன்னிங் வந்து நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி ஜாகிங் பண்ணுங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர், அப்படி இல்லாட்டி 45 மினிட்ஸ் வந்து நல்லா ஜாகிங் பண்ணலாம். முக்கியமாக சைக்கிளிங். ஸோ சைக்கிளிங்லாம் பண்ணுறதுனால உங்களுக்கு காலில் இருக்க லூஸான ஃபேட்டெலாம் வந்து சீக்கிரமாக ரெடியூஸ் பண்ணுறதுக்கு உதவும். ஸோ காலில் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கும் இந்த சைக்கிளிங் ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக ரன்னிங், ஜாகிங், சைக்கிளிங், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங். ஸோ ஸ்விம்மிங் பார்த்தீங்கன்னா நல்லா ஆஃப் அன் ஹவர் நல்லா குளத்தில், அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஸ்விம்மிங் பூலில் கூட மணி பே பண்ணி கூட வந்து ஸ்விம்மிங் பூலில் வந்து நல்லா வந்து ஆஃப் அன் ஹவர் ஸ்விம்மிங் பண்ணலாம். ஸோ ஸ்விம்மிங் பண்ணுறதுனால உங்கள் டோட்டல் பாடி மசில்ஸுக்குமே நல்ல வந்து ஒர்க் அவுட்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ இது மாதிரியான ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ்லாம் நீங்கள் வந்து பண்ணுறதுனால உங்கள் பாடியை வந்து ஃபிட்டாக வச்சுக்க முடியும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து புல்லப்ஸ். ஸோ புல்லப்ஸ் வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ புல்லப்ஸ் பண்ணுறதுக்கு எந்த எக்யூப்மெண்ட்ஸும் தேவையில்லை. ஒரு பார் கம்பி, அதாவது ஒரு நல்ல கம்பி, அப்படி இல்லாட்டி செவுரை பிடிச்சி கூட நீங்கள் நல்லா தொங்கலாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து உங்களோட கைகளை பார்த்தா மேல் நோக்கி உயர்த்திட்டு உங்களோட சின், அதாவது தாடை இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதை வந்து மேலே வந்து அந்த பார் வரைக்கும் டச் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நார்மலாக புல்லப்ஸ் எப்படி பண்ணுவீங்களோ ஸோ அதே மாதிரி வந்து பண்ணணும். ஸோ புல்லப்ஸ் பார்த்தீங்கன்னா 3 செட்டு பண்ணுங்கள். ஒரு ஒரு செட்டுக்கும் பார்த்தீங்கன்னா 10லேருந்து 8 ரெப்ஸ்க்குள்ளே வச்சுக்கோங்க. ஸோ புல்லப்ஸ் பார்த்தீங்கன்னா மார்னிங்கும் பண்ணலாம், ஈவினிங்கும் பண்ணலாம், எந்த ஏஜில் இருக்கிறவங்க வேணாலும் பண்ணலாம். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புல்லப்ஸ் பண்ண எனக்கு கஷ்டமாக இருக்குது ப்ரோன்னு சொல்கிறாங்க. ஸோ பண்ண பண்ண அது வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ அதுதான் ஒரு முக்கியமான டிப்ஸு. ஸோ புல்லப்ஸ் வந்து நீங்கள் வந்து வரலன்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க. ஸோ பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக இன்றைக்கி ஒன்று பண்ணிங்கன்னா அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா 2 பண்ணுங்கள். ஸோ அப்படியே பொறுமையாக உங்களோட கவுண்ட்டை பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போங்க. ஸோ இது மாதிரி normal physical activities, normal work outs பண்ணாலே உங்கள் பாடி வந்து ஃபிட்டாக ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ மறக்காமல் இந்த எக்ஸசைஸ்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் எந்த டவுட்டாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ உங்கள் வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஸோ அதனால் உங்களுக்கு என்ன வீடியோ வேணும்னு சொல்லிட்டு அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோஸ் வந்து பாருங்கள்.